home front 2013ஆம் ஆண்டு வெளிவந்த அமெரிக்கன் ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படம். இந்த படம் வந்து ஒரு நாவலை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த படம் வந்து என்ன எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஸ்டோலன். ஸோ அவர் தான் வந்து தயாரிப்பாளராக இருந்தார். ஸோ அவர் தான் நடிக்கிற மாதிரி தான் ஐடியா இருந்துச்சு. அப்புறமேலு வந்து இவரை வந்து நடிக்க வச்சாரு. ஜேசனோட படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஆக்ஷன் படம் தான். நம்ம வந்து அதாவது நம்மளுக்கு ஒரு பொழுதுபோக்கு ஈஸியாக போகணுன்னா இவருடைய படத்தை வந்து பார்க்கலாம். ஸோ ஆக்ஷன் மட்டும்தான் இருக்கும். அதுக்காக தான் இவருக்கு வந்து உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்காங்க. இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா பைக்கர் கும்பல், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருளை வந்து கடத்துறாங்க. ஸோ இந்த கும்பல்லையே வந்து இவர் வந்து போலீஸ் துறையில இருந்து எப்படி வந்து இந்த கும்பலை வந்து பிடிக்கிறாரு, ஸோ இந்த கும்பல்ல இருக்க தலைவனு அவனுடைய மகன் எப்படி போலீஸ்ல மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி கதை. இதுல வந்து மகன் வந்து கொல்லப்படுறான். அப்பா வந்து இவனை பழி வாங்குறதுக்காக ஏற்படக்கூடிய முயற்சிகள். ஸோ இப்படின்னு சொல்லி ஒரு கதையை நம்ம சொல்லலாம். இன்னொரு ஒரு பேட்டர்ன் கதைன்னா வந்து பாத்தீங்கன்னா அப்பா பொண்ணு வந்து ஒரு கிராமத்துல வந்து புதுசா வந்து குடி போகிறாங்க. ஸோ அங்க வந்து என்னன்னா ஸ்கூல்ல ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையில மகள் வந்து ஒரு பையனை அடிக்கிறா. ஸோ அவ அடிக்கிற எல்லாமே பார்த்தா செயல்பாடுகள் வித்தியாசமா இருக்கு. இமிடியேட்டா கம்ப்ளைண்ட் போகுது. ஸோ கம்ப்ளைண்ட் போனோம்னா அப்பா அங்க போறாரு. அப்பா அவர் செய்யற ஒரு சில செயல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வினோதமா இருக்கு. போலீஸ்க்கே இது வித்தியாசமா இருக்கு. அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இப்படியும் வந்து கதையை வந்து நம்ம வேற டைமென்ஷன்ல சொல்லலாம். இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி ஆக்ஷன் தான். இந்த படம் வந்து லைன்ஸ் கேட்ல வந்து தமிழ்லயே கிடைக்குது. இந்த படத்தோட என்ன சோசம் கதை வந்து பாத்தீங்கன்னா நல்லா நீட்டா இருக்கும். தமிழ் டப்பிங்கும் சூப்பரா இருக்கும். சொல்ல வந்த கதை, ஸோ டயலாக்கு எல்லாமே கரெக்டா இருக்கும். ஆக்ஷன் சீன்லாம் வந்து வேற லெவலாக தான் இருக்கும் இந்த படம். படத்துல வந்து சில சிஜி விஎஃப்எக்ஸ் ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். படத்துல வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது. அதாவது படம் எடுத்தோம்னா அடுத்த நிமிஷம் வந்து தொடர்ச்சியா பார்த்துட்டு படத்தை முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த வள வள கொல கொலலாம் இருக்காது. அதாவது என்ன, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி படம் நம்பி பார்க்கலாம். the chaser 2008 வெளிவந்த தென் கொரியன் வந்து ஆக்ஷன் த்ரில்லர் படம். இந்த படத்தோட கதையே பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங் இல்லாம தான் பார்த்தது. ஆனா பாத்தீங்கன்னா படம் வந்து வேற லெவல் படம் தான் சொல்லணும். கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேர்மையற்ற போலீஸ் அதிகாரி. இவர் வந்து என்னன்னா போலீஸ் துறையில இருந்து வெளியில வந்துட்டாரு. இவர் வந்து என்னன்னா பெண்களை வச்சு ஒரு தொழில் செய்யறாரு. ஸோ இப்படி இப்போ தொழில் செய்யறவர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய ரெண்டு விலை மாதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா காணாம போயிடுறாங்க, எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஸோ திடீர்னு அவருக்கு ஒரு கால் வருது. ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து தேவைப்படுதுன்னு சொல்லி ஒரு பெண்ணை வந்து கூப்பிடுறா. அந்த பெண் உடல்ல சரியில்லை, இல்லம்மா நீ போமா அப்படின்றாரு. ஸோ அந்த பொண்ணு வந்து என்னன்னா போகுது. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவன் வந்து ரொம்ப கடுப்பா இருக்கான். இந்த ரெண்டு விலை மாதும் பேமெண்ட் வாங்கிட்டு போயிட்டாங்க. என்னடா அதுன்னா இந்த ரெண்டு விலை மாது வந்து கடைசியா போன கஸ்டமர் தான் இப்ப இந்த பொண்ணை அனுப்பிச்சிருக்காரு. ஸோ இதுதான் கதையில ஒரு ட்விஸ்ட். இவன் வந்து என்னன்னா இவன் வந்து பேக்ரவுண்ட் வந்து ஒரு நேர்மையற்ற போலீஸ் அதிகாரியா இருந்தாலும் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி இவன் வந்து நேர்மையோட செயல்படுறான் அப்படின்றதுதான் கதை. இந்த கொரியன் படங்கள் பாத்தீங்கன்னா எப்படி கிரைமு ஒரு கொடூரமா இருக்குமோ அதுதான் இந்த படமும். ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் 18+ கண்டென்ட் இருக்கும். அதனால வந்து ஃபேமிலியோட பார்க்காதீங்க. ஸோ நல்ல ஒரு ஆக்ஷன் பிரியர்கள், வயது வந்தவர்கள் பாருங்க. படம் வந்து ஒரு வேற லெவல் படம் தான். எடுத்தோம்னா அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். தமிழ் டப்பிங்லேயே கிடைக்குது பிரைம் வீடியோல. இந்த படத்துல வந்து என்னன்னா இந்த விலை மாதுவோட நடத்துற வந்து மனிதருக்கும் அந்த கொலைகாரனுக்கும் இடைப்பட்ட கதை தான் இது. வந்து என்னன்னா சொல்ல வந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா வள வள கொல கொல இல்லாம ஸ்ட்ரெயிட்டா நீட்டா சொல்லியிருப்பாங்க. ட்விஸ்ட் இருக்கும், ஒரு அங்கங்க ட்விஸ்ட் இருக்கும். அதாவது என்னன்னா இந்த போன விலைமாது பெண் வந்து அவளுக்கு வந்து ஒரு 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 5 வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்கும். இந்த பெண் குழந்தையுடைய நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே வந்து என்னன்னா ஸ்கோர் பயங்கரமா இருக்கும். அதாவது ஹீரோவை விட இந்த பெண் குழந்தையோட நடிப்பு வந்து ஸ்கோர் இருக்கும். ஸோ வில்லன் பாத்தீங்கன்னா ஒரு அப்பாவி மாதிரி இருப்பான். அவன் வந்து என்னன்னா இவன் கொலை பண்ணிட்டேன்னு சொல்லி ஒரு ஸ்டேஜ்ல வந்து போலீஸ்ல வந்து சொல்லியிருப்பான். இவன் எத்தனை கொலை பண்ணா அவன் ஒரு லிஸ்ட் சொல்லுவான். இந்த படத்தோட கதை வந்து ஒரு உண்மை சம்பவத்தை தழுவிதான் எடுக்கப்பட்ட படம். இந்த படம் வந்து தென் கொரியால மட்டும் இல்ல, இந்த படம் ரிலீஸ் ஆன எல்லா கண்ட்ரிலேயே வந்து அதிக அளவு கலெக்ஷன் ஆன படம். இந்த படத்தை நம்பி பார்க்கலாம். Butchers crossing. So இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா நிக்கோலஸ் கேஜ் வந்து நடிச்சிருக்காரு. நிக்கோலஸ் கேஜ் படம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பேசிக்காக வந்து ஒரு கமர்ஷியல் படம். ஒரு சில படத்துல வந்து ஃபுல் ஆக்ஷன் இந்த மாதிரி கேட்டகரிக்கும், சில படத்துல வந்து செக்ஸ் பிளஸ் ஆக்ஷன் இந்த மாதிரி கேட்டகரியில இருக்கும். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா வந்து வித்தியாசமான ஒரு கதையம்சை கொண்ட படம். 2023ஆம் ஆண்டு வந்த திரைப்படம். பிரைம்லயே தமிழ்லயே கிடைக்குது. ரொம்ப டிஃபரன்ஸா இருக்கும். இந்த படத்தோட கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கதையவே எடுத்திருக்காங்க. 1874ல நடக்கிற மாதிரி கதை. ஒரு போதகருடைய மகன் வந்து அவன் என்னன்னா ஒரு எருமை வேட்டை வந்து பண்ணணும், அவனுக்கு அதுல வந்து ஈடுபாடு இல்லை. அவன் வந்து ஒரு கிராமத்துக்கு போறான். அப்பாவுக்கு தெரிஞ்ச நண்பரை பாக்குறான். நான் வந்து ஒரு எருமை வேட்டைக்கு போகணும், அதுக்கு நீங்க உதவுங்க அப்படின்னு சொல்றான். அவனுக்கு அதுதான் ஒரு லட்சியமா இருக்கு. அப்பா நீலாம் வந்து தாக்கு பிடிக்க மாட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிடறாரு. ஸோ இவன் வந்து எப்படின்னா ஒரு ஆளை வந்து கண்டுபிடிக்கிறான். ஸோ அந்த ஆள் வந்து நிக்கோலஸ் கேஜ். ஸோ அந்த நிக்கோலஸ் கேஜ் வந்து எப்படி வந்து என்னன்னா, நிக்கோலஸ் கேஜ் என்னன்னா எனக்கு தெரியும் ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து என்னன்னு இதுவரை பார்க்காத எருமை கூட்டம் இருக்கு அப்படின்றாரு. ஸோ அந்த எருமை கூட்டம் போனா நீ வந்து மணி கொடுக்கணும், நான் உன்னையும் கூட்டிட்டு போறேன் அப்படின்னோடனே சரி ஓகே அப்படின்றா. அதுக்கு வந்து என்னன்னா ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்றாங்க. அதாவது வண்டியோட்டி அந்த எருமையுடைய தோல் இருக்குல்ல அதை வந்து உரிக்கிறதுக்கு ஒரு ஆளு. ஸோ இப்படி ஒரு கேட்டகரியில ஒரு 5 பேர் வந்து போறாங்க. இவங்க போறப்போ ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது ஒரு இடத்துல இருந்து ஸோ அந்த அப்ப படம்ன்றப்ப வந்து பஸ்ஸு கார் எதுவுமே இருக்காது. ஸோ குதிரை வண்டியில ஒரு பிரயாணம். இவங்க வந்து நினைச்ச மாதிரி வந்து அந்த இடத்துக்கு வந்து கரெக்டான நேரத்துல போக முடியல, இடையில ஏற்படக்கூடிய சிக்கல்கள். ஸோ இதுக்கிடையில வந்து என்னன்னா அவங்க அங்க போறாங்க, அவங்க நினைச்சு பாக்குறத மீறி வந்து நிறைய காட்டெருமைகளை பாக்குறாங்க. அவங்க நினைச்சதை விட அதிக அளவு வந்து காட்டெருமைய வேட்டையாடுறாங்க. ஸோ இப்படி வந்து வேட்டையாடுறப்ப வந்து என்னன்னா நினைச்சதை விட அதிகமான தோல் வந்து எடுக்க வேண்டியதா இருக்கு. ஸோ ஒரு டைம் தேவைக்கு மேல போதும் போதுன்றதுக்கு மேல வந்து அதிகமா இருக்கிறப்ப வந்து நிக்கோலஸ் கேஜ் வந்து என்னன்னா இல்ல இன்னும் எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கட்டாயப்படுத்துற ஒரு லிமிட்டுக்கு மேல தாண்டுது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா ஒரு சில சின்ன சின்ன சம்பவங்கள், அந்த குளிர்காலத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா கேமரா வைஸ் பாத்தீங்கன்னா செமையா இருக்கும், வேற லெவல் இருக்கும். இதெல்லாம் பெரிய ஸ்கிரீன்ல பாக்குறப்ப செம லுக்கா இருக்கும். தமிழ் டப்பிங்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா நீட்டா இருக்கு, எந்த இடத்துலயும் வந்து ஒரு லேக்லாம் இல்லை. அப்படியே வந்து என்னன்னா படம் கொஞ்சம் ஸ்லோவா இருந்தாலும் உங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு நீங்க வந்து படம் பார்க்கணும் ஒரு ஆர்வத்தோட ஒரு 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 5 நிமிஷம் 10 நிமிஷம் தாண்டிட்டீங்கன்னா அந்த சீன் இதுக்குள்ள வந்து நீங்க உங்க மைண்ட் வந்து டிராவல் ஆயிடும். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் லேக் இருக்கும், அங்கங்க லேக் இருந்தாலும் படம் வந்து என்னன்னா ஒரு 10 நிமிஷம் நீங்க தாண்டிட்டீங்கன்னா அப்புறமேல் நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதுதான் இந்த படத்தோட டயலாக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லதா இருக்கும். படத்துல வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட கேரக்டர் தான் ஒரு கிராமத்துக்குள்ள நடக்கிறது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஃபுல் போர்ஷன் வந்துட்டுன்னா ஃபர்ஸ்ட் அந்த லாஸ்ட் ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு 5 பேர் கேரக்டர் தான் இருக்கும். அது ஸோ எருமையை வந்து வேட்டையாடுறது, அதுல இருக்க கடினமான தோள்கள் இருக்கு. இந்த படத்துக்காக வந்து ஒரிஜினலா வந்து நிறைய எருமைகளை கொண்டிருக்காங்க போல. ஸோ அப்படிதான் தெரியுது. ஏன்னா சிஜி கூட இதுல சில விஷயங்கள் பண்ணியிருக்கலாம், ஆனா நிறைய இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா படம் முடிஞ்சோன்னு வந்து அந்த உண்மை சம்பவம் டீட்டெயில் இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா படம் வந்து பார்க்கலாங்க. குழந்தைகள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ வயது வந்தவர்கள் மட்டும் பாருங்க. ஏன்னா இது வந்து என்னன்னா ஒரிஜினலா வந்து சுடுறது இந்த சில சீன்லாம் இருக்கும், நல்லாவே இருக்கும். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா பிரைம்ல இருக்கு, தமிழ்லயே இருக்கு. படம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து என்னன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கோட படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இந்த படத்தை வந்து ஃபுல்லா பார்த்துடலாம். கொஞ்சம் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் லேக்கா இருக்கும். ஆனா அந்த ஒரு ஃபாஸ்ட் வந்து இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் வந்து எப்படிமா இருக்கும்னா ஒரு தண்ணீர் நீர் அலை மேல மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் வந்து ஸோ ஒரு நல்ல படத்தை பார்க்க போறோம் அப்படின்ட்டு ஒரு டிஃப்ரெண்டோட உள்ள நீங்க போனா மட்டும்தான் இந்த படத்தை வந்து ஒரு திருப்தியா பார்க்க முடியும். படம் பார்க்கக்கூடிய படம், ஒரு நல்ல படமும் கூட.